ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேர் வந்து கதிர். நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேங்காயில் வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மொதல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து தேங்காய் உரிக்கிறது தான். ரெண்டாவது ஸ்டெப் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் உரித்த தேங்காவோட அந்த அவுட்ரு போர்ஷன் எல்லாம் ஒரு இடத்துல குமிச்சு போட்டுருவாங்க. அந்த குமிச்சு போட்டதை வந்து ஒரு டிராக்டர் மூலியமாக அதை எடுத்து அதை அப்படியே இன்னொரு டிராக்டருக்கு மாற்றுறாங்க.
அந்த டிராக்டர் வந்து டைரெக்டாக போய் அந்த மிஷின் கிட்ட வந்து போட்டுருவாங்க. அந்த மிஷினில் போட்ட பிறகு பார்த்திங்கன்னா ஒருத்தங்க பக்கத்தில் இருந்து அதை ஒவ்வொன்றா பிரித்து போட்டுட்ருக்குறாங்க. ஏன்னா மொத்தமாக விழுந்தா மிஷினு சடனாக நின்றும். அதனால் வந்து தனித்தனியாக போட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து உள்ளே விழுந்தோடனே அதுக்கப்புறம் ரெண்டு இதாக பிரியுது. ஒன்றில் வந்து வேஸ்ட்டு தனியாக பிரியுது, இன்னொன்றில் வந்து அந்த கூந்தல் மட்டும் தனியாக பிரியுது.
இப்போ வேஸ்ட்டில் வர்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கயிறு திரிக்க போயிருமா.
நாங்கள் ஆய்க்குள்ள வா வா வா. இது வந்து வேஸ்ட் வரதுல அந்த வேஸ்ட் அப்படியே பதப்படுத்துறது கட்டிடும். பச்சை மட்டை போட்டதாங்க நம்ம கம்பெனிக்கு கிடைக்குது. காஞ்ச மட்டை
நல்லதில் விழுறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே இந்த மெத்தைக்கு, மெத்தை கம்பெனி, இந்த மாதிரி சோஃபா கம்பெனி, அந்த மாதிரி எல்லா கம்பெனிக்குமே அவங்க வந்து அனுப்பிட்டுருக்காங்க.
அதில் போட்டு அந்த ஏற்கனவே இந்த வேஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும், ஜக மாதிரி கொஞ்சம் இருக்கும், அதை பூரா கழுவி பூரா எடுத்துருவோம். எடுத்து சுத்தமாக்கி நாங்கள் இதுதான் நாங்கள் காற்றை போடுறோம். சுத்தமாக பூரா வந்து தண்ணி அப்படியே கலந்து காயக்கூடாது.
இந்த மிஷினில் போட்டு அப்புறம் வந்து பிரித்து வர்றதை வந்து ஒரு லேண்டில் வந்து தட்டி
பக்கத்தில் போகணுமா?
என்ன?
பக்கத்தில் போகணுமா?
இல்லை சரி.
நமக்கு ஆளை வச்சு காய போட்டோம்னா நமக்கு மேன் பவர் ஜாஸ்தியாகும்.
ஆமாம்.
உதறி போட்டோம் அப்படின்னா. அதனால தான் அந்த டிராக்டர் வச்சு.
இது வந்து காய வைக்கிறதுக்குன்னு இது காய வைக்கிறது.
அதுக்கப்புறம் ஒரு டிராக்டர் மூலிமா அதை வந்து திருப்பி போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு சைடு காஞ்சிருக்கும், இன்னொரு சைடு காயாமல் இருந்திருக்கும்.
இது அளவு ஜாஸ்தியாகும்.
அதனால் ஒரு சைடை தான் அப்படி திருப்பி போடுறதுக்காக அந்த டிராக்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த இடத்துல காஞ்சதெல்லாம் வேலையாட்களை வச்சு ஒரு குமியல் மாதிரி ரெடி பண்ணுறாங்க.
அவர் போயிட்டாரா? அதான் வண்டி வீட்டுல போறாரா?
ஒரு டிராக்டர் மூலிமா எடுத்துகிட்டு போய் உள்ளே ஒரு குடோன் இருக்குது, அந்த குடோனில் போய் போட்டுடுறாங்க.
குடோனுக்குள்ளே போய் பார்த்த பிறகு தான் தெரியுது அங்கே வந்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்காங்கன்னு. இதை எப்படி பேக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் மிஷின் வச்சுருக்காங்க. அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏர் பம்ப் மாதிரி தான் இருக்குது.
இந்தா இந்தா.
ஃபஸ்ட்டு அந்த மிஷினுக்குள்ளே வந்து தேங்காவோட அந்த அவுட்டரு நல்ல பொசிஷன் வந்திருக்கும்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு அந்த மிஷினுக்குள்ளே வச்சுட்டு அவங்களால முடிஞ்ச அளவு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு ப்ரெஸ்ஸிங் பண்ணி அந்த ப்ரெஸ்ஸிங் பண்ண அப்புறம் கயிறு கட்டிடுறாங்க. கயிறு கட்டுறதுக்கு வந்து ரெண்டு பேர் ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி கட்டுவாங்க.
ஆ விடுங்க. நீங்க சொல்லுவனே, இங்க வாங்க. கொடி
ஒரு சைடு ஊசி விட்டுட்டு இன்னொரு சைடு எடுத்துகிட்டு அப்படியே மாற்றி மாற்றி பண்ணி அந்த கயிறு வந்து கடைசியில் கட்டிடுறாங்க.
டைட் டைட் இருக்கணும்.
சொல்லுங்கள் சார். இல்லை, நம்ம இனிமேல் தான் சார் போடுவாங்க.
அந்த கயிறு அங்க இருக்கணும், எங்க தான் இருக்கும்?
இனிமேல் தான் போடுவாங்க சார். நம்ம இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
அங்கதான் இருக்கணும்.
நான் போட்டுட்டு உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன் சார். ஆ okay sir. ஒரு நாள் மதுரை வரேன் சார். ஆ okay sir. Ah thanks.
இதுக்கு ரெண்டு பேர் இருந்தால் தான் போட முடியும்.
ரெண்டு பேரும் இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஆமாம், ஒரு ஆள்லாம் போட முடியாது.
இங்கே ஆள் இல்லாமல் மற்றதுக்கெல்லாம் ஒரு ஆள் போதும்.
ம்.
இந்த கயிறு போடுறது பார்த்தீங்களா, இது அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வந்து போட முடியாது, எரிச்சலாயிரும்.
ஆமாம் ஆமாம்.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, எல்லாம் எடுத்துக்கோ. ஏன் தான் கட்டலையா? கட்டலையா? ஆஃப் பண்ணியாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. கட்டு. நீ கெட்டுட்டேன்னு நினச்சேன். இது 28லேருந்து 30 கிலோ ஒரு கட்டு.
ஒரு கட்டு 20லேருந்து 30 கிலோ வந்து 28 30
28லேருந்து 30. சில கம்மியாக அள்ளி வச்சாங்கன்னா 28, 29 இருக்கும். இல்லைன்னா 30 கண்டிப்பாக உள்ள இருக்கும்.
30 கிலோ.
சில கட்டு 35ம் போடுற கட்டும் இருக்குது. அது தேவைன்னா அதுக்கு 35 போட்டு வைப்போம்.
இது வந்து எங்கெல்லாம் போகுது?
இது வந்து கேரளாவுக்கு தான் போவோம்.
கேரளாக்கு தான்.
கேரளா போவோம், கேரளா போவோம், திருநெல்வேலி போவோம், தூத்துக்குடி போவோம். இது எதுக்கு நம்ம மெத்த செய்தாங்கல்ல, அதுக்கு தான் இது.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் இது.
ஆமாம், வெளியே சாப்பிடு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஸ்ஸிங்லேயே அது வந்து கொஞ்சம் இறுகிட்டு அவங்க கயிறு கட்டின பிறகு கரெக்டாக செட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அந்த மிஷினை வந்து ரிலீஸ் பண்ணி அதுக்கப்புறம் தானாகவே அது வெளியே தள்ளிடுது.
அந்த அந்த அதை வைக்க
அப்புறம் அதை வந்து தனியாக அட்டி போட்டு வச்சிடுறாங்க.
போட்டோ எடுக்க.
இந்த வீடியோவோட கண்டினியூஷன் வந்து இன்னும் முடியலை. இதில் இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது, இன்னும் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.